அக்டோபர் நான்கு வெள்ளிக்கிழமை. அறியப்படாத போத்திப்பாரின் மனைவி. மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு. வேதத்தில் பேரெழுதாத கர்த்தர் பிரியப்படாத ஒரு பெண்தான் போத்திபாரின் மனைவி. அவளுடைய பெயர் யாருக்கும் தெரியாது, வேதத்திலும் இடம்பெறவில்லை. போத்திபார் என்ற பெயருக்கு சூரியனுக்கு உரியவன் என்று அர்த்தம். எகிப்தியர் சூரியனை தெய்வமாக வழிபட்டார்கள். ஆனால் மோசே கொண்டு வந்த வாதையின் மூலம் அந்த சூரியன் மூன்று நாள் உதிக்காமல் காரிருள் உண்டாயிற்று. யாத்திராகமம் பத்து இருபத்தி இரண்டு. யோசேப்பை போத்திபார் கண்ட விதம் வேறு, அவருடைய மனைவி கண்ட விதம் வேறு. போத்திபார் கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார் என்றும் அவன் காரிய சித்தி உள்ளவன் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் கண்டார். ஆகவே யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்று முதல் நான்கு வரை. ஆனால் அவனுடைய மனைவியோ அவனை காம வெறியுடன் இச்சித்தாள். யோசேப்பு அவளிடம், நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது. பாவ இச்சைகளுக்கு யோசேப்பை அழைத்து பிடித்த போது அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடிப்போனான். அதன் பின்பு அவளுடைய காமவெறி கோபவெறியாய் மாறி அதன் விளைவாக யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான போத்திபார் மனைவிகளை நாம் காணலாம். இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். இரண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு. புசித்து குடித்து மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதும் உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதுமே அவர்களுடைய நோக்கம். திருட்டு தண்ணீர் தித்திக்கும் என்பதே அவர்களுடைய தத்துவம். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்பதே அவர்களுடைய வாழ்க்கை முறை. அவர்கள் கர்த்தரை குறித்து கொஞ்சம் கூட எண்ணுவதில்லை. வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்தும் அறிந்து கொள்ள பிரியப்படுவதில்லை. அவர்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற பாதாளத்தையும் நித்திய அக்கினியை குறித்தும் எண்ணி பார்ப்பதே இல்லை. போத்திபார் மனைவியை கவனித்துப் பாருங்கள். கணவனுக்கு துரோகம், சமுதாயத்திற்கு கறை, பிள்ளைகளுக்கு முன்பாக முன்மாதிரியற்ற ஒரு நிலை ஆகியவற்றுடன் ஆசுத்தமான எண்ணங்களும் சிந்தைகளும் அவளை கீழ்த்தரமான நிலைமைக்கு கொண்டு வந்தது. ஒரு தேவ மனிதனாகிய யோசேப்பை கரைப்படுத்தி அவனுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்தக்கூடிய ஒரு விஷமுள்ள பாம்பை போல் இருந்தாள். போத்திபாரின் மனைவி பெயரை கர்த்தர் வேதத்திலே எழுத விரும்பவில்லை. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தத்தாலும் தேவ பக்தியாலும் அபிஷேகத்தாலும் வேத வசனங்களாலும் நிரப்பிக் கொள்ளுங்கள். வேதம் சொல்கிறது, துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். சங்கீதம் ஒன்று ஐந்து ஆறு. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினைந்து.